இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் வருகின்ற 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அதனால் அனைத்து கட்சி வேட்பாளர்களும் அனைத்து கட்சி தலைவரும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ஜி செல்வத்தை ஆதரித்து சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் காட்டாங்குளத்தூர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தார். நெடுங்குன்றம் கிராமத்தில் ஓட்டு கேட்டு சென்ற அமைச்சர் தாமோ அன்பரசனுக்கு வித்தியாசமான முறையில் திமுக நிர்வாகிகள் 300 கிலோ எடையில் கொண்ட சாக்லேட் மாலையை தயாரித்து கிரேன் மூலம் அமைச்சர் தாமோ அன்பரசனுக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். அமைச்சர் தாமோ அன்பரசன் வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கு கூட்டத்தில் இருந்த பொதுமக்கள் அமைச்சருக்கு அணிவித்த சாக்லேட் மாலையிலிருந்து சாக்லேட்டுகளை முண்டி அடித்துக் கொண்டு போட்டி போட்டு உருவி எடுத்துச் சென்ற சம்பவம் அந்த பகுதியில் திமுக நிர்வாகிகளிடையே பெரும் அதிருப்தியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி உள்ளது.